அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை பெருஞ்சோதி.
எல்லாம் செயல்கூடும் என்னானையம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. இன்று வருமோ நாளையே வருமோ மற்றல்லது என்று வருமோ அறியேன் என் கோவே. துன்றுமட வெம்மாயற்று வெளிக்குள் வெளிகடந்து சும்மாயிருக்கும் சுகம்.
அது எறும்பு
உலகம் தழைக்க வந்துதித்த உருவே வருக. ஓதாதேற்ற கலைகள் அனைத்தும் உணர்ந்தோய் வருக. ஒன்றிரண்டு இலகும் பரமானந்த இயல்பே வருக. அன்மருதமை இரவாகதியில் ஏற்றுகின்ற எதையே வருக. என் கோள்வார் கலகம் தவிர்க்க வந்த கதியளிக்கும் கண்ணே வருக. கண் நிறைந்த களிப்பே களிப்புறுகின்ற கழிவே வருக. கலைமதித்ததோய் வளஞ்செறிந்த வடலூர்பதி வாழ்வே வருக. ராமலிங்கே வள்ளல் எனும் ஓர் மாணிக்க மலையே வருக. திருவிளங்க சிவயோக சித்தி எல்லாம் விளங்க சிவஞான நிலை விளங்க சிவ அனுபவம் விளங்க திருவிளங்கு திருத்தில்லை திருச்சிற்றம்பலத்தே திருக்கூத்து விளங்க உருவிளங்க உயிர் விளங்க உண உணர்ச்சி அது விளங்க உலகமெல்லாம் விளங்க அருளது உருந்தாயாம் மறுவிளங்கு குழல்வள்ளி மகிழ்ந்துருவாள் விளங்க வயங்கு மணி பொது விளங்க வளர்ந்த கொழுந்தே.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை ஜோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை.
பெருஞ்சோதி.
இன்றைய நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள சிறப்பு விருந்தினர்களையும் பொதுமக்களாகிய நாம் அனைவரையும் இந்த விழா, இந்த கட்டிடத்தினுடைய திறப்பு விழா நிகழ்ச்சிக்காக வரவேற்புரை வழங்குமாறு முனைவர் தி. தட்சிணாமூர்த்தி ஐயா அவர்களை கேட்டுக்கொள்கிறேன். வாங்க.
ஒரு இனிய காலை பொழுதில் நம்முடைய உலக அமைதி தொண்டு நிறுவனத்தினுடைய தலைவரும் அகிம்சா சோசியல் இயக்கத்தினுடைய நிறுவன தலைவருமாகிய காந்தியவாதி ரமேஷ் ஐயா எடுக்கிற அனைத்து முயற்சிகளுக்கும் நம்முடைய ஒத்துழைப்பை எப்போதும் உண்டு. அவர்கள் இந்த பகுதியில் செயல்படுத்தக்கூடிய மக்கள் நலப்பணிகளுக்காக இந்த இடத்தை மக்கள் நலப்பணிகளுக்காக வேண்டியும் அனைத்து எளிய மக்களுக்கு சரியான வாழ்வியல் நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்காகவும் மனமுவந்து இந்த பகுதியை அவருடைய நிர்வாகத்திற்காக இன்றைக்கு அவர்களிடத்தில் இந்த இடத்தை வழங்கியிருக்கக்கூடிய நம்முடைய கட்டட உரிமையாளர் அவர்களை வருக வருகவென வரவேற்கின்றோம். ஏனென்றால் பல்வேறு உடல்நல உடல்நலத்திற்காக நடக்கிற யோக வகுப்புகளும் வாழ்வியல் நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்குமாக பல்வேறு அன்பருடைய வாழ்வில் ஒளியேற்றக்கூடிய ஒரு நல்ல நிகழ்விற்காக இந்த இடம் இன்றைக்கு உருமாறப்பட்டிருக்கிறது. அப்படியான நல்லதொரு வாய்ப்பு வழங்கிய கட்டடத்துறை உரிமையாளர்களை வருக வருக வரவேற்கின்றோம். இயற்கை விவசாயத்தை தன்னுடைய வாழ்வியல் பயனாகவும் அதை செல்லுமிடமெல்லாம் சிறப்பாக செயலாற்றி வரக்கூடிய ஐயா உழவன் தன்ராஜ் ஐயா அவர்களை வருக என வரவேற்கின்றோம். எப்பொழுதுமே எல்லோரையும் ஊக்கப்படுத்துவது மட்டுமே தன்னுடைய உயர் கொள்கையாக நம்முடைய மகரிஷி ஐயாவுடைய கொள்கையை தாங்கியிருக்கக்கூடிய நாங்கள் பெரிதும் போற்றக்கூடிய உழவன் ஐயா அவர்களை வருக வருக வரவேற்கின்றோம். நம்முடைய ஈபி ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம். நம்முடைய மற்றும் தோழர்கள் வழக்கறிஞர் ராஜா அவர்கள், சிவகுமார் அண்ணா, ச சுதாகர், செல்வராஜ், நம்மோடு கடந்த மூன்று நான்கு மாதங்களாக தொடர்ந்து செயலாற்றி வரக்கூடிய அன்புக்குரிய அண்ணன் முருகன் அவர்கள் உள்ளிட்ட அனைவரும் வருக வருக என வரவேற்கின்றோம். நம்முடைய எலக்ட்ரிஷியன் அவர்கள் சிறந்த சன்மார்க்க தொண்டர், எப்பொழுதும் நம்முடைய பணிகளுக்காக உடன் வருகிறார்கள். அவர்கள் வருக வருக என வரவேற்கின்றோம். நம்முடைய உழவன் ஐயா, கிராம உதவி ஐயா அவர்கள் அனைவரும் வருக என வரவேற்கின்றோம். என்னுடைய வாய்ப்புக்கு நன்றி.